ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட JSR hitech நர்சரியில் ரீசெண்டாக எந்த ஒரு ஆஃபரும் வந்து போடல. அடிக்கடி ஆஃபர் வீடியோலாம் போட்டுட்ருப்பாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபர் வந்து கொடுக்க போகிறாங்க. என்ன அந்த ஆஃபர் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளோட கேட்லாக் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா ரோஸ் பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே விலை தான். கிட்டத்தட்ட இந்த மாதிரி 5 லிட்டர் க்ரோ பேக் கவரில் இருக்கக்கூடிய பிளான்ட்டை நீங்கள் எங்கேயாவது வந்து வெளியில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 150 ருபீஸ் வந்து தாராளமாக சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் ரேர் வெரைட்டி அந்த மாதிரி இருந்தால் 150 கண்டிப்பாக தாண்டும். நம்மளுடைய நர்சரியை பொறுத்தவரையிலும் ப்ரொடக்ஷன் பாயிண்ட் அப்படின்றதுனால எவ்ரி வீக் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த வெரைட்டி வந்தாலும் புதுசாக கேட்லாக்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து கான்டாக்ட் பண்ணி ஏதாவது ஒரு பர்டிகுலர் வெரைட்டி இல்லை அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து பார்த்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வருஷம் 365 நாளும் பிளான்ட்டெல்லாம் சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எதுவுமே திங்க் பண்ணிக்கவே தேவையில்லை. 7 டேஸ் காம்போ கூட வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடியே 3 டைம் கிட்டத்தட்ட வந்து அதே மாதிரி காம்போ வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ வந்து ஹிட் ஆனதுனால நிறைய பேர் ரெகுலராக வந்து வாங்கினாங்க. இப்போ வந்து ஸ்டாக் வந்து காலி ஆயிடுச்சிங்களா, காலி ஆயிடுச்சு அப்படின்றத நான் வந்து இப்போ இன்டிமேட் பண்ணிக்கிறேன். அந்த 7 டேஸ் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா கேட்லாக்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டு இருப்பேங்க. அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். கொஞ்ச நாள் ஆன பின்னாடி நான் மறுபடியும் வந்து ஸ்டாக் அவைலபிள் வந்திருக்கு அப்படின்னு இன்டிமேட் பண்ணுவேன். அப்போ வந்து அந்த 7 டேஸ் ரோஸ் வந்து வாங்கிக்கலாம். 7 டேஸ் ரோஸ் மட்டும் இப்போதைக்கு இருக்காது, கொஞ்ச நாள் கழித்து கண்டிப்பாக வந்து கேட்லாகில் அப்டேட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே இருக்கும். ஸோ இந்த ஒரு அப்டேட் விஷயத்தை வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பாதி விலைக்கு வெறும் 80 ருபீஸ் தான் எந்த ரோஜா செடி வாங்கினாலும் சரி. இந்த ஆஃபர் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆஃபர் முடிஞ்சு போச்சுன்னா அடுத்த ஒரு வீடியோ பதிவில் வந்து கண்டிப்பாக வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ புதுசாக வந்து யாராவது வந்து கான்டாக்ட் பண்ணுறீங்கன்னா இவங்ககிட்ட எப்போவுமே ஸ்டாக் இருக்குமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு தேவை இருக்காது. நாங்கள் நம்மளை வந்து ஒரு கஸ்டமர் வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்கன்னா அந்த பர்டிகுலர் வெரைட்டி வந்து கேட்லாகில் இருந்தால் டேரெக்டாக அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸ்டாக் காலி ஆயிடுச்சா ரிமூவ் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து ரெகுலராக பண்ணிகிட்ருப்பாங்க. தேவையில்லாத உங்களுக்கும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் எங்களுக்கும் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஸோ கேட்லாகில் நீங்கள் அடிக்கடி செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டு ஐடியா வந்துடும். நீங்களாக வாண்டடாக ஒரு செடி இல்லாத ஒரு செடி கேட்டால் மட்டும்தான் அது வந்து பார்த்திங்கன்னா அவைலபிலிட்டி இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பட் கேட்லாகில் இருக்கக்கூடிய எது நீங்கள் வந்து வாங்கினாலும் எப்போவுமே அவைலபிள் இருக்கும். ஒரு பொருள் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னா மட்டும்தான் கேட்லாகில் அப்டேட் பண்ணுவாங்க. இன்கேஸ் ஸ்டாக்கு காலி ஆயிடுச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிடுவாங்க. ரிமூவ் பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் போகிறவங்களுக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ நீங்கள் வந்து ரெகுலராக நம்மளோட சேனல் வாட்ச் பண்ணிட்டே வாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் வந்திருக்காங்க. இப்போ அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3000 சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்காங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் வந்து thanks சொல்லிக்கிறேன். அந்த 80 ருபீஸ் அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 ரோஜா வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். என்னென்ன ஐட்டம் வந்து அவைலபிள் இருக்குதுன்னு தெரிஞ்சிங்கன்னா ஆல் ஐட்டம்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கீழே போயிட்டு ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் எங்ககிட்ட என்ன அவைலபிள் இருக்குதுன்னு தெரியும்.
பார்சலெல்லாம் வந்து எப்படி அனுப்புகிறோன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸ். வெயிட் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் ஒரு பாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 150 ருபீஸ் அந்த மாதிரி வந்து வாங்குவாங்க. 150 ரூபா பக்கம் வாங்குவாங்க. செடி பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 6 செடி வைக்கலாம். ஒரு இந்த 1 லிட்டர் கவர் அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு 10 செடி பக்கம் மிங்கிள் பண்ணி வைக்கலாம். எஸ்சி கொரியர்னால் அது வந்து பார்த்திங்கன்னா சாயில் ரெடியூஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. சாயில் ரெடியூஸ் பண்ணாமல் வேணும்னா கூட அதிலேயே அனுப்பலாம். ரெண்டுத்துலேயுமே வந்து ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி தான். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக வந்து டெலிவரி அவைலபிள் இருக்குது. இந்த செடிங்கெல்லாம் எப்படி வாங்குறது அப்படின்னு புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியல. டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேட்லாகில் அந்த WhatsApp நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கேட்லாகில் டிஃபால்ட்டாக ஒரு லிங்க் இருக்கிற மாதிரி ஒரு லிங்க் மெசேஜ் வரும். அது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் என்னென்ன ஐட்டம் அவைலபிள் இருக்குது, அதோட பேர் என்ன, அதோட விலை என்ன, அதிலே க்ளியராக கொடுத்துருக்கோம். அதை செலக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம்.
அப்படி இல்லைனா எல்லா வீடியோ பதிவுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த ப்ரைஸ் லிஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
இப்போ வரலையும் ஆர்டர் கொடுத்த எல்லாருக்குமே பிளான்ஸ் எல்லாம் டிஸ்பேச் பண்ணியாச்சு. 7 டேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இந்த ஒரு காம்போ ஆஃபர் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. இந்த அளவுக்கு லென்த்தாக வந்து எந்த ஒரு நர்சரியும் கொடுக்காது. பட் நம்மளோட நர்சரிலேருந்து கொடுத்தாங்க. 1 மந்த் வரலையும் கஸ்டமரோட இன்னும் ஒரு சில பிளான்ட் அண்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கேட்லாகில் அப்டேட் பண்ணியிருக்கோம். பார்த்துட்டு செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ வரையும் கான்டாக்ட் பண்ண எல்லாருக்குமே அனுப்பியாச்சு. இனிமேல் கான்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு உடனே உடனே ரிப்ளை வரும். நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்சல் வந்து எப்போ டிஸ்பேச் பண்ணுறோம்னு சொல்லிடுவோங்க, அனுப்பிடுவோங்க.